வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து குறைஞ்ச விலையில எப்படி Mathu தயாரிக்கிறாங்க, அதில் உள்ள என்னென்னலாம் இருக்குது, அதிக விலைக்கு விற்கிறதுக்கும் குறைஞ்ச விலைக்கு விற்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல் வித்தியாசம் என்னென்னா, குறைஞ்ச விலையில் விற்கிற மதுபானங்கள் வந்து இந்த மாதிரி பேரலில் ஊற்றி வச்சு 2 வருஷம் 3 வருஷமெல்லாம் வச்சிருக்கிறது இல்லை. இப்போ இந்த 2 வருஷம் 3 வருஷம் வச்சிருக்கிறனால என்ன ஆகுன்னா, 100 லிட்டர் ஊற்றி வச்சிங்கன்னா அது 80 லிட்டர் 70 லிட்டர்னு குறைஞ்சிட்டு வந்துடும். அப்போ குறைஞ்சிட்டு வர்றதுனால என்னன்னா அதனோட விலையும் அதிகமாகுது. அப்புறம் இந்த மாதிரி ஊற்றி வச்சிருக்கிறதுனால அதை மெயின்டைன் பண்ணுற இந்த காஸ்டெல்லாம் அதிகமாகுது. அதனால நம்ம இந்த கம்மியான விலையில் விற்கிற மதுவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி இதுல எல்லாம் ஊற்றி வைக்கிறது இல்லை. நீங்கள் இந்த குறைஞ்ச விலையில் விற்கிறதுக்கு பின்னாடி அந்த இன்கிரீடியன்ஸ்னு இருக்கு, அதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, demineralised water, extra neutral alcohol, permitted natural colour 150A, natural and natural identical and artificial rum flavouring substances, brandy flavouring substances அப்படின்னு இருக்குது. இந்த லேபிள் பார்த்தீங்கன்னா இது இருக்கு. மெயினாக இந்த எக்ஸ்ட்ரா நியூட்ரல் ஆல்கஹால் எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா, கம்மியான விலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு சாறுலேருந்து சர்க்கரை எடுத்து வரக கொஞ்சம் மிச்சமாகிற கழிவு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்கிற மாதிரி கருப்பு கலரில் ஒரு கூழ் மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சம் சுகர் இருக்குது. இந்த சுகரை ஃபெர்மெண்டேஷன் பண்ணால் ஆல்கஹால் வரும். அந்த ஆல்கஹால் வந்து டிஸ்டில் பண்ணி எடுக்கையில் வந்து எத்தனால் வரும். அது என்ன 96% எத்தனால் இருக்குது. அந்த 96% எத்தனால் இருக்கிறத இந்த குறைஞ்ச விலையில் இருக்கிற மதுபானம் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ இந்த 96% என்ன பண்ணுறாங்கன்னா, டீமினரலைஸ் வாட்டருக்கு ஊற்றி 42.8%க்கு, அதாவது சராசரி 40% கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்த பிறகு இந்த ஓக் பேரல் எல்லாம் வச்சிருக்கிறதுனால அதனோட கலர் வரும். இப்போ விஸ்கி பார்த்தீங்கன்னா யங் விஸ்கினா கொஞ்சம் லைட் கலராக இருக்குது, ஏஜ்டு விஸ்கினா நல்லா டார்க்காக இருக்குது. அதே மாதிரி யங் பிராண்டினா லைட்டு கலராக இருக்குது, ஏஜ்டுனா கலர் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த கலர் வந்து நம்ம கேரமல் போடுறதுனால கலரை கொடுத்துருது. அப்போ லைட் கலரு விஸ்கிக்கு பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்குது, பிராண்டிக்கு அதை விட கொஞ்சம் கலர், ரம்முக்கு நல்லா கலர். இது எல்லாமே வந்து கம்மியான விலையில் விற்கிற மதுபானங்களை கேரமல் மூலமாக கொண்டு வந்துடுறோம்.
அடுத்தது ஃபர்ஸ்ட் என்னன்னா அந்த 42.8%க்கு Mathu ரெடி பண்ணிடுறோம். எத்தனால் ரெடி பண்ணி அது பேஸ் ரெடி பண்ணி அது கலர் கொடுத்துட்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அதனோட மணத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஃப்ளேவர்ஸ் போட்டுடுறாங்க. இப்போ ஃப்ரூட்ஸு பிராண்டினா fruits flavour, vanilla flavour, grape flavour இந்த மாதிரி எல்லாம் போடுறாங்க. விஸ்கிக்கு ஒரு ஃப்ளேவர், ரம்முக்கு பார்த்தீங்கன்னா ரம்முக்கு ரம் ஃப்ளேவரு, இந்த மாதிரி ஃப்ளேவர் போடுறதுனால என்ன, அந்த உயர்தரமான மதுவில் வர்ற நேச்சுரலாகவே உருவாகிற ஃப்ளேவரை நம்ம வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் போட்டு தயாரிக்கிறாங்க. அப்போ இதுலேயும் வந்து அவங்களுக்கு வந்து விலை குறைவாயிருது. இது மூலமாக தான் என்னென்னா பாட்டிலில் வந்து 10,000 ரூபாய்க்கு விற்காம 500 ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் என்னன்னா அதுக்குண்டான சுவை இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் என்னன்னா 6 மாதம் ஊறின ஊறுகாய்க்குமே நேத்தா மாங்காய் வெட்டி போட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னா அதுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசம் இதில் இருக்குது. போதை வரும், ஆனால் அந்த டேஸ்ட் இருக்குமானா இருக்காது. இப்போ நான் வந்து பெப்சி கொக்கோ கோலாவில் ஊற்றி குடிக்கிறேன்னா அப்போ எதுக்குமே டேஸ்ட் தெரியாது. அப்போ கொக்கோ கோலா பெப்சினோட இதுதான் இருக்குது. ஆனால் உயர்தரமான Mathu வந்து அதுக்குண்டான ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கு. அது எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கு. இப்போ 6 மாசம் ஒரு வருஷம் அந்த பாட்டில் வச்சிருந்தாலும் அது அப்படியே இருக்கு. இது வந்து ஒரு 6 மாசம் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து ஊத்துனீங்கன்னா இதனோட வாசமே மாறிடு. ஏன்னா அந்த கலர் எல்லாம் போறக்க ஆரம்பிச்சிரு, மனம் வந்து எல்லாம் சேஞ்ச் ஆயிரும். இதனாலதான் வந்து அது கம்மி விலைக்கு இருக்கிறது. Consumption of alcohol is injurious to health. அது வந்து எப்படி உடம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ ஒரு நாள் நம்ம கொஞ்சம் குடிப்போம், அடுத்த நாள் அதிகமாக குடிப்போம். அப்புறம் இந்த குடிக்கிற வழக்கம் நம்மளை விடாது. முடிஞ்ச வரைக்கும் ஆல்கஹால் குடிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லுங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதையுமே வந்து ப்ரொமோட் பண்ணுறது இல்லை. எப்படி தயாரிக்கிறாங்க இதுன்னு தெரிஞ்சுக்கிறக்கோ அது உங்களோட நாலேஜுக்கு என்னோட நாலேஜுக்கும் தான் இதை நம்ம பண்ணுறோம். மேலும் இந்த லைக்கு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணுங்க. இதுக்கு பின்னாடி இன்னொரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கிறோம். அதில் பிராண்டி, விஸ்கி, ஓட்கானா என்னங்கிறது வந்து கொஞ்சம் விலாவரியாக போட்டிருக்கிறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you.